இன்று ஒரு பதிவு, முக்கியமான பதிவு. ஒரு எளிய பக்தனுங்கிற முறையில் எனக்கு எழ எழ மனசில் எழப்பட்ட சந்தேகத்தை நான் பதிவாக பதிவிடுறேன். மாமன்னர் ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை ராஜராஜேஸ்வரம் என்கின்ற பெருவுடையார் கோயில், பெரிய கோயில். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அந்த கருவறைக்கும் கலசத்துக்கும் இடையில இடையில வந்த மன்னர்களால், நாயக்கர் மன்னர்கள்னு சொல்கிறாங்க, இவங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தளம் எழுப்பப்பட்டிருக்கு. இந்த பிரணவ மந்திரம் அங்கே கருவறையில் ஒலிக்கக்கூடிய அந்த பிரணவ மந்திரம் மேலே அப்படியே மேலோங்கி மேலே போய் அந்த கலசத்துக்கு போகிற மாதிரி தான் அவங்க கட்டியிருக்கிறாங்க. ஆர்கிடெக்சரல் எக்ஸலன்ஸில் இது ஒரு மிகப்பெரிய விஷயம் அங்கே நடந்திருக்கிறது. எந்த பிரணவ மந்திரம் சொன்னாலும் அது அப்படியே அசண்ட் ஆகிறது மாதிரி அவங்க பண்ணியிருக்கிறாங்க. கலசம் வரைக்கும் ரீச் ஆகிற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. இப்போது இதை வந்து பிளாக் பண்ணுற மாதிரி தான் இந்த சிமெண்ட் ஃப்ளோரிங் ஒரு பாதி இதில் இருக்கிறதா செவிவழி செய்தி இருக்குது. நார்மலாக ஆகம விதிப்படி என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த கோபுர கலசத்தை வந்து ஆண்டனானும் அங்கே சுவாமிக்கு கீழே வைக்கப்பட்டிருக்கிற யந்திரத்தை ரிசீவர்னு சொல்லுவாங்க. இது எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆன்மீக அறிவு. இந்த மாதிரி கலசத்துக்கும் இதுக்கும் இடையில ஒரு தளம் போடப்படலாமா அப்படிங்கிறத ஆன்மீக ஆர்வலர்களும் அரசும் இதில் தொ தொல்லியல் துறையும் இதில் தலையிட்டு இது ஆகம பத படி ப பதிவுப்படி சரியா அப்படிங்கிறத உறுதி செஞ்சு உரிய நடவடிக்கை எடுக்கணுங்கிறத ஒரு எளிய பக்தன்கிற முறையில் அன்பு வேண்டுகோளாக நான் விடுக்கிறேன். சிவாய நம.